Good morning.
Good morning தாங்க. பார்த்தீங்களா, அழுவெல்லாம் நிறுத்தி எல்லாரும் குட் மார்னிங் சொன்னோன்னே
நான் நடுவு நிறுத்திட்டேன்.
அழு நிறுத்திட்டியா? நீ நல்ல பிள்ளை ஆயிட்டியா? வந்து இப்பெல்லாம் அதிகமாக அழுவதில்ல, சும்மா கொஞ்ச நேரம் தான். இல்லை தங்கம்?
தடியில இருக்கு.
சரி. ஆ
மூக்கிற தடியில இருக்கு.
சளிதான் இருக்கா? கர்ச்சிப்பு எங்க?
இருக்கு வீட்டுல.
வீட்டில் இருக்கா? இங்க எடுத்துட்டு வரலையா? ஏன் தங்கம்?
அப்புறமா வாங்கி தரேன்.
ஹாஸ்பிட்டல் வாங்கி தரேன், உதப்பேன். அதோட கர்ச்சிப் நீ யூஸ் பண்ணக்கூடாது, உன்னுடைய கர்ச்சிப் தான் யூஸ் பண்ண. ஓகே?
என்னோட
ஆமா, சளி கர்ச்சிப்ல அடுத்தவங்கள யூஸ் பண்ணக்கூடாது, அம்மா கொடுத்ததான் யூஸ் பண்ண. ஓகே?
கட்டி காட்டா பத்தல கிடக்கு.
எங்க கிடக்கே?
காட்டா பத்தல.
காஜா பட்டல கிடக்குதா?
ஆமா,
அங்கிருந்து எப்படி போச்சு உன் கர்ச்சிப்பு?
காட்டா பத்தல விட்டுட்டேன்.
சரி, வரும்போது நாளைக்கு எடுத்துருவா.
ஆ
இப்ப சளி வந்தா சொல்லுவோம், சட்டையை நான் தொடச்சி விட்றேன். ஓகேவா? பாத்தீங்களா, சளி நாங்க ட்ரெஸ்ல துடைக்க மாட்டோம்னு சொல்லி அழுதவங்க இன்னைக்கு ட்ரெஸ்லயே சளியை துடைக்கிறாங்க. ஓகே தங்க, ஓகே.
துப்பாக்கி.
துப்போக்கியா? ஹாசினிய பாருங்க, ஸ்கூலுக்கு வர வரேன்னு சொல்லி அழுவுதா. இன்னைக்கு இந்த பாப்பாக்கு ரொம்ப சளி பிடிச்சிக்கிச்சுன்னு அவங்க அம்மா போவேணான்னு சொல்றாங்க. ஆனா ஸ்கூலுக்கு நான் போகணும்னு சொல்லி அழுது ஸ்கூல்ல இருந்து உட்காந்து விளையாடுது பாருங்க. ஹாசினி குட்டியே பரவாயில்லைங்க.
ஆனா அருவமாச்சே.
நீலாம் அழுவ மாட்டியா? அந்த அக்கா ஸ்கூலுக்கு வரேன்னு சொல்லி அழுதாங்க, உன்ன மாதிரி அழுவல.
நானும் கூடுக்கடை சிரிச்சிட்டு வரேன்.
நீ ஸ்கூலுக்கு வரியா? சிரிச்சிட்டு வரியா? நல்லா பாத்துக்கோங்க, அந்த பாப்பா சிரிச்சிட்டு வருதான். நாளைக்கு நீ சிரிச்சிட்டு வரியா அழுதுட்டு வரியா நாங்க கண்டுபிடிச்சுக்கிறோம்.
காலையில கூட்டு வருவாங்க வீட்டுக்கு.
ஆ அப்புறம்
எங்க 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 அப்பா இப்ப வந்து கூட்டு போயிடும்.
சரி, ஓகே,
எங்க அப்பா தாயமா கூட்டு போயிடும்.
கூட்டிட்டு போயிடுவாங்களா? அப்ப போய் அழுவாம ஜாலியா இருந்துட்டு போயிடு. ஓகேவா?
ஓகே, இப்ப எங்க அப்பா வந்து கூட்டு போயிடும்.
சரி, ஓகே. ஆ அவன் பேர் என்ன நீயே சொல்லு. அவன் பேர் என்ன? கிரீஷா. இவங்க பேர் என்ன? இது பேர் என்ன? இந்த அக்கா பேரு? இந்த பாப்பா பேரு? ரியானா. இவ பேரு? பேர் சொல்லு. இவ பேர் என்ன? நிகாரிகா. இவங்க பேர் என்ன? இந்த பாப்பா பேரு? சிவாத்மிகா. Okay, super. சாப்பிட்டியா காலைல? பூரப்பு பேரு, அப்புறம் பூரப்பு, அப்புறம் பூரப்பு பேரு, பூர பேர் என்ன? அதான் பூரப்புன்னு சொல்லிட்டியே. ஓகே, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?